எல்லாருக்கும் வணக்கம். RRB railway recruitment போர்டுலேருந்து RPF SI and கான்ஸ்டபிளுக்கான recruitment release பண்ணியிருக்காங்க. ஸோ ஆல்ரெடி எஸ்ஐ ரெக்ரூட்மெண்ட்டுக்கான டீட்டெயில்ஸ் எல்லாமே நம்ம செக் பண்ணி பார்த்தாச்சு. ஸோ அதுக்கான வீடியோ நான் லிங்க்கில் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா, ஒரு கான்ஸ்டபிளாக ரயில்வேல ஆர்பிஎஃபாக ஜாயின் பண்ணணும் அப்படின்னா என்னென்ன எலிஜிபிலிட்டி இருக்குது, என்னென்ன எக்ஸாம்லாம் கிளியர் பண்ணணும், அவங்களுக்கு என்ன ஏஜ் லிமிட் அப்ளை பண்ண எலிஜிபிள், ஸோ இந்த டீட்டெயில் எல்லாத்தையுமே நம்ம இதில் பார்க்க போகிறோம். ஒன்ஸ் நீங்கள் ரயில்வேல ஆர்பிஎஃபாக எஸ்ஐயாக இருந்தாலும் சரி, இல்லை கான்ஸ்டபிளாக இருந்தாலும் ஜாயின் பண்ணும்போது எந்த மாதிரியான ஒர்க்கிங் நேச்சர் இருக்கும், எந்த மாதிரியான ஜாப் ரோல் இருக்கும், டைமிங் இருக்கும், ட்ரான்ஸ்ஃபர் எப்படி இருக்கும், சேலரி எவ்வளோ இருக்கும், இது எல்லாமே நான் செப்பரேட்டாக ஒரு வீடியோ கொடுத்துருக்கேன், அதை செக் பண்ணி பாருங்கள். காரணம் என்னென்னா, ஒரு தமிழ்நாடு லெவலில் நீங்கள் ஒரு எஸ்ஐ கான்ஸ்டபிளாக ஆகிறதுக்கும் ரயில்வேல எஸ்ஐ கான்ஸ்டபிள் ஆகிறதுக்கும் வித்தியாசம் இருக்குது. எது உங்களுக்கு பெனிஃபிட்டாக இருக்கும், உங்களோட லைஃப் க்ரோத்துக்காக இருந்தாலும் சரி, உங்களோட மானிட்டரி பெனிஃபிட்டாக இருந்தாலும் சரி, இது எது உங்களுக்கு ஃபார் பெட்டராக இருக்குன்றத முடிவு நீங்கள் தான் எடுக்கணும். ஸோ அதை நீங்கள் செக் பண்ணி பார்த்துட்டு அதுக்கேற்ற மாதிரி உங்களுக்கு இது எலிஜிபிள் இருந்துச்சுன்னா தாராளமாக அப்ளை பண்ணுங்கள். ஸோ எஸ்ஐ மாதிரியே இதுக்கும் லாஸ்ட் டேட் வந்து May 14 கொடுத்துருக்காங்க. ஏப்ரல் 15 உங்களுக்கு ஆன்லைன் அப்ளிகேஷன் ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. முன்னாடியே அப்ளை பண்ண ஸ்டார்ட் பண்ணிடுங்க. இது வந்து என்ட்ரி லெவல் லெவல் 3 உங்களுக்கு constable. So entry level level 3, அது லெவல் 6. ஸோ இது ரெண்டுக்கும் வித்தியாசம் கிட்டத்தட்ட சேலரி வந்து ஒரு 20,000 வித்தியாசம் ஆகும். மற்ற அலோன்சஸ் எல்லாம் உங்களுக்கு காமனாக தான் இருக்கும். சம்பளம் மட்டும் உங்களுக்கு 20,000 வித்தியாசம் வரும். ஸோ கொரோனா டைனால இதுக்கப்புறம் வர ரெக்ரூட்மெண்ட் எல்லாத்தையுமே நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரியே எக்ஸ்ட்ரா ஏஜ் ரிலாக்ஸேஷன் கொடுக்குறாங்க. ஸோ இதுக்கு வந்து மினிமம் 18 வயசுலேருந்து நீங்கள் அதிகபட்சம் 28 வயசு ஜென்ரல் கேட்டகரியாக இருந்தால் நீங்கள் அப்ளை பண்ண முடியும். ஓபிசியாக இருக்கும் போது +3 சேர்த்துக்கோங்க, 31. எஸ்சி எஸ்டியாக இருந்தால் +5 சேர்த்துக்கோங்க, 33. ஸோ இந்த ஏஜ் லிமிட்டில் உள்ளவங்க தாராளமாக இந்த எக்ஸாமுக்கு அப்ளை பண்ணலாம். மினிமம் குவாலிஃபிகேஷன் 10வது முடிச்சிருந்தாலே இந்த எக்ஸாமுக்கு எலிஜிபிள் தான். மொத்தம் ஒரு 4200 வேகன்சி போட்டிருக்காங்க. இந்த வேகன்சி இன்க்ரீஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் நிறையாவே இருக்குது. ஸோ இந்த லாஸ்ட் டேட்டுக்குள்ளே நீங்கள் 10th முடிச்சிருந்தீங்க அப்படின்னா தாராளமாக அப்ளை பண்ணுங்கள். ஹையர் எஜுகேஷன் உள்ளவங்க, டிகிரி உள்ளவங்க, +2 உள்ளவங்களும் தாராளமாக அந்த எக்ஸாமுக்கு அப்ளை பண்ணலாம். ஸோ உங்களுக்கு எலிஜிபிள் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் கான்ஸ்டபிள் அப்ளை பண்ணலாம், எஸ்ஐயும் அப்ளை பண்ணலாம். ஸோ எஸ்சி எஸ்டி கேண்டிடேட்டுக்கு பார்த்தீங்கன்னா நீங்கள் அப்ளை பண்ணும்போதே உங்களுக்கு ஃப்ரீ ட்ராவல் பாஸுக்கு அத்தாரிட்டி அப்ளை பண்ணிடுங்க. காரணம் என்னென்னா, நீங்கள் நார்மலாக ஒரு சிபிடி எக்ஸாம்லேருந்து லாஸ்ட்டு மெடிக்கல் டிவி வரையுமே உங்களுக்கு ரயில்வேன்றது பாஸ் கொடுத்துருவாங்க. ஸோ அதை ஃபெசிலிட்டியை யூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ ஆல்ரெடி எஸ்ஐக்கு சொன்ன மாதிரியே சேம் B1 standard தான். ஸோ ஒரு ஆர்பிஎஃப் பொறுத்தவரையும் மெடிக்கல் ஸ்டாண்டர்ட்ன்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த மெடிக்கல் கேட்டகரியாக உங்களுக்கு எலிஜிபிள் இருந்துச்சுன்னா மட்டும் அப்ளை பண்ணுங்கள். நீங்கள் மெடிக்கலாக அன்ஃபிட் ஆயிருந்தீங்கன்னா ஈவன் எக்ஸாம் கிளியர் பண்ணாலுமே உங்களுக்கு கடைசியாக எந்த ஒரு அப்பாயின்மெண்ட்டுமே கொடுக்க மாட்டாங்க. ஸோ மெடிக்கல் ஸ்டாண்டர்டாக உங்களுக்கு ஃபிட்டுன்னு இருந்து அதுக்கேற்ற மாதிரி உங்களுக்கு எலிஜிபிள் இருந்துச்சுன்னா எக்ஸாமுக்கு அப்ளை பண்ணுங்கள். எக்ஸாமினேஷன் ஃபீஸ் பார்த்தீங்கன்னா SC, ST, female candidate, ex service man இவங்களுக்கு எல்லாத்துக்குமே ஆக்சுவலாக ஃபீஸ் கிடையாது. பட் இப்போ 250 ரூபா பே பண்ணணும். எக்ஸாம் ஆக்சுவலாக நீங்கள் அட்டன் பண்ணாலே 250 ரூபா ரீஃபண்ட் வந்துடும். இதை தவிர உள்ள மற்ற கேட்டகரி உள்ள கேண்டிடேட்டுக்கு எல்லாத்துக்குமே உங்களுக்கு ஃபீஸ் வந்து ஆக்சுவலாக ஸோ ரெக்ரூட்மெண்ட் ப்ராசஸ் பார்த்தீங்கன்னா சேம் எஸ்ஐ மாதிரி தான். ஃபஸ்ட்டு வந்து சிபிடி எக்ஸாம்னு இருக்கும். இந்த சிபிடி எக்ஸாம் நீங்கள் கிளியர் பண்ணோடனே அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா physical efficiency test and physical measurement டெஸ்ட்டுன்னு இருக்கும். இது முடிஞ்சோடனே அடுத்து டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் தான். ஸோ எக்ஸாமினேஷன் வந்து உங்களுக்கு மொத்தம் 120 கொஸ்டின் கேட்க போகிறாங்க. 1.5 மணி நேரம் exam, 1/3 negative mark. So SI வந்து கிராஜுவேட் லெவலில் உங்களுக்கு டிஃபிகல்ட்டிஸ் இருக்கும். இது வந்து 10th ஸ்டாண்டர்டில் தான் உங்களுக்கு டிஃபிகல்ட்டிஸ் இருக்கும். ஸோ ஆப்டிடியூடில் ஒரு 35 மார்க்கு, ரீசனிங்கில் ஒரு 35 மார்க்கு, ஜென்ரல் அவேர்னஸ் ஒரு 50 மார்க்கு. ஸோ இதுதான் அந்த சிலபஸ் கொடுத்துருக்காங்க. சேம் அதே சிலபஸ் தான், பட் டிஃபிகல்ட்டிஸ் லெவல் வந்து எஸ்ஐக்கும் கான்ஸ்டபிளுக்கும் கொஞ்சம் சேஞ்ச் ஆகும். இந்த எக்ஸாம் கிளியர் பண்ணோடனே அதுக்கப்புறம் உங்களுக்கு பிஇடியும் பிஎம்டியும் வைக்க போகிறாங்க. ஸோ இதில் வந்து மேல் கேண்டிடேட் அண்ட் ஃபீமேல் கேண்டிடேட்டுக்கு செப்பரேட்டாக அவங்க ப்ரிஸ்கிரைப்டாக எவ்வளோ மெஷர்மெண்ட்லாம் கொடுத்துருக்காங்க. ஸோ இது எல்லாத்தையுமே நீங்கள் ஜஸ்ட் குவாலிஃபை நேச்சர் தான். இதில் வந்து இவ்வளோ மார்க் எடுக்கணுன்றதெல்லாம் அவசியமே கிடையாது. பட் கண்டிப்பாக இது ரெண்டையுமே நீங்கள் கிளியர் பண்ணால் மட்டும்தான் உங்களுக்கு டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷனில் கூப்பிடுவாங்க. ஸோ இந்த ஃபிசிக்கல் மெஷர்மெண்ட்டு, இந்த ஃபிசிக்கல் எஃபிஷியன்சி, இது ரெண்டுமே உங்களுக்கு சூட்டபுளாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. இதெல்லாம் உங்களுக்கு எலிஜிபிலிட்டி இருந்துச்சுன்னா எக்ஸாமுக்கு அப்ளை பண்ணுங்கள். ஏன்னா எக்ஸாமுக்கு இல்லைன்னா ஒரு ப்ராக்டிக்ஸாக இருக்கிறதுக்காக கூட நீங்கள் தாராளமாக அப்ளை பண்ணலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. பட் உங்களுக்கு ஒரு கான்ஃபிடென்ட்டாக உள்ளே வரணும்னு நினச்சிங்க அப்படின்னா இந்த மெஷர்மெண்ட்டையும் இந்த எஃபிஷியன்சியும் செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இந்த எக்ஸாம் அப்ளை பண்ணுங்கள். எக்ஸாமினேஷன் இதுவும் தமிழில் இருக்கும். ஸோ அதனால் எக்ஸாம் இப்போ நம்ம தமிழ்நாடு லெவலில் எக்ஸாம் எழுதுகிறவங்க, தமிழில் எக்ஸாம் எழுதுகிறவங்க இந்த ரெக்ரூட்மெண்ட்டை யூஸ் பண்ணி தமிழ்லேயே எக்ஸாம் வரும். ஸோ தயவு செஞ்சு அதை யூஸ் பண்ணி எக்ஸாம் எழுதுறதுக்கும் அப்ளை பண்ணுறதுக்கும் முயற்சி பண்ணுங்கள். முடிஞ்ச அளவு தமிழ்நாடு லெவலில் கான்ஸ்டபிளுக்கு படிக்கிறவங்களா இருக்கட்டும், எஸ்ஐ லெவலுக்கு படிக்கிறவங்களாகட்டும், ரெண்டு பேருக்குமே இதை சொல்லி கொஞ்சம் ரயில்வே சைடில் ரெக்ரூட்மெண்ட் வந்திருக்கு, இதையும் அப்ளை பண்ண சொல்லி சொல்லுங்கள். நன்றி.